இந்த வீடியோவில் சியில் இருக்க loops பற்றி பார்க்க போகிறோம். ஸோ லூப்ஸ்ன்றது டிசிஷன் மேக்கிங் ஸ்டேட்மெண்ட்டில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோவில் loops பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். loops ஒரு த்ரீ டைப்ஸ் இருக்குது. அந்த த்ரீ டைப்ஸும் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ லூப்ஸ்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. ஒரு ப்ரோக்ராமில் நம்ம சம் கண்டிஷன்ஸ் கொடுப்போம். அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் அகைன் அகைன் அந்த ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டே இருக்கணும். அதுதான் loops கண்டிஷன். ஸோ ஃபஸ்ட்டு லூப்லாம் என்ன அப்படின்றத சொல்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ அதை காப்பி பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். விஷுவல் ஸ்டுடியோ கோட் ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களுமே வந்து உங்கள் லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கோடை பேஸ்ட் பண்ணிக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க நீங்கள் பார்த்து. நெக்ஸ்ட்டு வந்து எப்பயும் பார்க்குற மாதிரி இந்த ப்ராக்கெட்டை கீழே போட்டுட்டு சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிட்டு நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம் என்ன அவுட்புட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. கம்பைல் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. Hello world hello world hello வேர்ல்டுன்னு நம்மளுக்கு பின்னாக இருக்குது. இதுதான் பேசிக்காக லூஃபு. ஒரு விஷயத்தை திரும்ப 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 செய்யும். இப்போ வந்து hello world hello world hello world print பண்ணியிருக்கல, அதுக்கு நம்ம எல்லாமே பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்காம ஒன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலே இப்படி இத்தனை தடவை பிரிண்ட் பண்ண வைக்கிறது அப்படின்றத இந்த loops. ஸோ லூப்ஸில் வந்து ஒரு த்ரீ டைப்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டைப் பார்த்தீங்க அப்படின்னா for loops, ஓகேவா? For loop, while loop, do while loop அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டைப்ஸ் ஆஃப் லூப் இருக்குது. for loop அப்படின்னா ஃபார் அப்படின்ற கீவேர்டில் வரும். அதோட சின்டாக்ஸ் பாருங்கள். ஃபார் லூப்க்கு ஃபார் அப்படின்ற கீ கீவேர்டு வரும். ஃபஸ்ட்டு இன்சுலேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் டெஸ்டிங் இது பண்ணணும், அப்புறம் என்ன அப்டேட் பண்ணணுமோ அது கொடுக்கணும், அதுக்கப்புறம் பாடி ஆஃப் the code கொடுக்கணும். அதுக்கான அதுக்கான எக்ஸாம்பிளுமே இங்கே கீழே இருக்குது, நம்ம அதை எடுத்துக்கலாம். Just copy Visual Studio Code open பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரிட்டர்னுக்கு மேலே எடுத்து போட மாட்டேன் எடுத்துக்கலாம். மெயின் ஃபங்க்ஷன்லாம் அப்படியே இருக்கட்டும். சேவ் பண்ணிவிட்டு ரன் பண்ணோம் அப்படின்னா கம்பைலிங் எரர் இருக்குது. ஸோ என்ன எரர்னு பார்க்கலாம். அதான் வந்து நம்ம ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணோம், இன்ட்டுன்னு சொல்லிட்டோம். என்னன்னு ஆல்ரெடி நம்ம ப்ரோக்ராமில் வச்சுருக்கோம். அதனால் என்னன்னு கொடுத்துட்டு அதுக்கு நம்ம வந்து ஒரு நம்பர் கொடுக்குறோம், டென்னுன்னு கொடுத்துட்டு செமிகோலன் வச்சு முடிச்சுட்டு இப்போ ரன் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ கம்பைல் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. Body of the loop will be executed அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிளாக் ஸ்லாஷ் என் யூஸ் பண்ணியிருக்கோம். So black slash n use பண்ணிக்கலாம். இப்போது ரன் பண்ணுவோம். So body of the loops will be executed அப்படின்னு வந்திருக்கு. எத்தனை தடவை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். One two three four five six seven eight nine ten. So ten times இதுவாகிருக்கு. ஏன் டென் டைம்ஸ் அப்படின்னா நம்ம என்னோடைய வேல்யூவை டென்னு தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நமக்கு டென் வரைக்கும் பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ ஒரு வேளை நம்ம வந்து என்னோடய வேல்யூவை வேறு சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அத்தனை தடவை பிரிண்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட் இடத்துல என்ன பிரிண்ட் பண்ண வச்சிருமா, என்ன பிரிண்ட் பண்ண வைக்கிறதுக்கு பர்சன்டேஜ் டி கொடுக்கணுமா? பர்சன்டேஜ் டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக போயிட்டு கமா என்ன பிரிண்ட் பண்ண போகிறோம், நம்ம என்னோட வேல்யூ பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் என் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கலாம். அகைன் ஒன் டைம் நான் ரன் பண்ணுறேன், என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஸோ டென் டென் டென்னு வருதா? ஓ இந்த இடத்துல நம்ம வந்து ஐ கொடுத்துக்கலாம். ஐயோட வேல்யூ தான் நம்ம பிரிண்ட் ஆகும். அந்த இடத்துல நம்ம ஐ கொடுத்துக்கலாம். ஐயோட வேல்யூ தான் பிரிண்ட் ஆகணும். ஏன்னா என் வந்து நம்ம டென்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டிஃபால்ட்டாக கொடுத்துட்டோம், அதனால் டென் டென்னு வருது. ஸோ நம்ம ஐ கொடுக்கும்போது நம்ம கரெக்டான வேல்யூ ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வரும். பாருங்கள், ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஜீரோலேருந்து நைன் வரைக்கும் இது ஆகுது. அப்படின்னா ஆல்மோஸ்ட் டென் வரைக்கும் இது ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ ஏன்னா நம்ம வந்து இங்கே வந்து என் வந்து ஜீரோ தான் கொடுத்துருக்கோம், எண்ணுக்கு வந்து என் ஈக்குவல் ஜீரோன்னு தான் கொடுத்துருக்கோம். அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து ஜீரோ தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, இந்த கோடில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபார் இருக்கா, int equal i int i equal zero நம்ம ஒரு வேல்யூ அசைன் பண்ணிட்டோம். So I greater than என்ன, என்னை விட ஐ பெருசாக ஆகிற வரைக்கும் இந்த கண்டிஷன் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் கொடுத்துருக்கோம். My plus plus ஐ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐயை வந்து ப்ளஸ் பண்ணு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஐயை வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒவ்வொரு தடவையும் லூப் இந்த ஃபஸ்ட்டு இந்த லூப் உள்ள வரும், கண்டிஷன் செக் பண்ணும். கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு அப்படின்னா இந்த கோடு எக்ஸிக்யூட் ஆகும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஐயோட வேல்யூ டூ டூ ஒன்னாக மாறிடும். திரும்ப இந்த கோடை வந்து ஒரு தடவை எக்ஸிக்யூட் பண்ணோம். அதுக்கப்புறம் வரும்போது ரெண்டாக ஐயோட வேல்யூ டூவாக மாறிடும். அதுக்கப்புறம் திரும்ப இது பண்ணோம். இதே மாதிரி லூப் நடந்துகிட்டே இருக்கும். எப்போ வந்து ஐயோட வேல்யூ என்னை விட பெருசாக போகுதோ, இப்போ வந்து ஐ ஈக்குவல் டென்னுன்னு எப்போ வருதோ அப்போ வந்து இந்த லூப் போட்டு எக்ஸிட் ஆகி வெளியே வந்துடும். ஸோ இதான் ஃபார் லூஃபு. ஸோ லூஃப்லாம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கண்டிஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுற வரைக்கும் அகைன் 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 அது நடந்துகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ சொன்னது தான் body of the code, body of the loop which will executed tell அப்படின்றது தான். ஸோ நம்ம வந்து கண்டிஷன் என்னவா கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஐ கிரேட்டர் தென் என், அதாவது என் வந்து டென்னு, ஸோ I வந்து என்னை விட பெருசாக இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து greater than or equal ten அப்படின்னு கொடுத்துருப்போம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நமக்கு டென் வரைக்கும் பிரிண்ட் ஆகும். பாருங்க, நமக்கு டென்னுமே சேர்ந்தே பிரிண்ட் ஆகிடுச்சு. ஸோ அந்த இடத்துல ஈக்குவல் கொடுத்தோன்னா அந்த வேல்யூ சேர்ந்து பிரிண்ட் ஆகும். ஈக்குவல் கொடுக்கல அப்படின்னா அந்த வேல்யூ பிரிண்ட் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அடுத்த லூப் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து while லூப். while லூப் அப்படின்றது for லூப் மாதிரியே தான். மொத்தம் சியை பொறுத்தளவுக்கு த்ரீ types of loops இருக்குது. லூப் அப்படின்றது நம்ம கொடுக்குற கண்டிஷன் யூஸ் பண்ணி அகைன் அகைன் ரன் பண்ணிட்டு போது தான். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை.
While, for and do while இதுக்கெலாம் வந்து சின்டாக்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ அதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபார் லூப் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஒன் லைனில் ஃபஸ்ட்டு இனிஷியலைசேஷன் பண்ணிவிடுவோம், கண்டிஷன் கொடுத்துருவோம், இன்க்ரிமெண்ட் டிக்ரிமெண்ட்லாம் ஒரே லைனில் கொடுத்துருவோம். ஸோ while லூப்பில் பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு while அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணணும். அடுத்து என்ன கண்டிஷன் செக் பண்ணும்போது அதை ப்ராக்கெட்டில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாடி ஆஃப் the code கொடுக்கணும். அதுக்கப்புறம் அப்டேட்டட் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் ப்ரோக்ராமும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ரன் பண்ணி பாருங்கள். ஓகே, எக்ஸாக்டாக ரன் ஆகும். நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஹெடர் ஃபைல் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரைவ் கோட் அப்படின்றதுல இன்ட்டு மெயினில் I equal டூன்னு கொடுத்துட்டோம். while கண்டிஷன் கொடுத்துருக்கோம். I greater than ten R ஆகிற வரைக்கும் ரன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போனா ஐ வந்து நம்ம டூன்னு கொடுத்துருப்போம். ஸோ டூலேருந்து ரன் ஆகும், டூலேருந்து டென் வரைக்கும் ரன் ஆகும். என்னென்னு ரன் ஆகுனா ஹலோ வேர்ல்டு ஹலோ வேர்ல்டு மட்டும் தான் பிரிண்ட் ஆகும். ஸோ அதுக்கான அவுட்புட்டுமே நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து while லூப். அடுத்து do while loop அப்படின்னு இருக்குது. ஸோ for loop அப்படின்றது வந்து ஒரே லைனில் சிங்கிள் லைனில் இனிஷியலைசேஷன் பண்ணுறது, இன்க்ரிமெண்ட் டிக்ரிமெண்ட்டு கண்டிஷன் எல்லாமே ஒரே லைனில் கொடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதுதான் எல்லாம் நிறைய ப்ரோக்ராமர்ஸ் வந்து for loop தான் யூஸ் பண்ணுவாங்க. while லூப்பும் அதே மாதிரி தான். பட் ஆனால் இது வந்து தனியாக தனியாக டிக்ளரேஷன் பண்ணணும், கண்டிஷன் தனியாக எழுதணும், பாடி ஆஃப் the code தனியாக எழுதணும், இன்க்ரிமெண்ட் டிக்ரிமெண்ட்டை நெக்ஸ்ட் லைனில் எழுதணும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த do while loop எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு லூப்புமே இந்த for loop do for loop while loop இது ரெண்டுத்துலையுமே ஃபஸ்ட்டு கண்டிஷனை செக் பண்ணிட்டு தான் பாடி ஆஃப் the கோடே ரன் ஆகும். ஆனால் இந்த do while loop அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு ரன் ஆகிடும், அதுக்கப்புறம் தான் கண்டிஷனை செக் பண்ணும். உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். இப்போது for லூப் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து கண்டிஷன் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு தான் பாடி ஆஃப் the கோட்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து பிரிண்ட்டே பண்ணும். while லூப்பும் அதே மாதிரி தான். கண்டிஷன் ஃபஸ்ட்டு சாட்டிஸ்ஃபையாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் உங்களுக்கு பாடி ஆஃப் the கோடில் வந்து பிரிண்ட்டே பண்ணும். ஆனால் இந்த do while லூப்பில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டிஷன் செக் பண்ணும். இதுதான் வந்து do while லூப்பே. ஃபஸ்ட்டு வந்து do while லூப்பில் டூ அப்படின்ற கீவேர்டு இருக்கணும். அதுக்கப்புறம் கேர்லி பிரேசஸ்க்குள்ளே பாடி ஆஃப் the கோடு என்னவோ நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அப்டேட்டட் ஸ்டேட்மெண்ட் இங்கே இன்க்ரீஸ் ஆகணுமா டிக்ரீஸ் ஆகணுமா கொடுக்கணும். அதுக்கப்புறம் while அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணி இந்த இடத்துல தான் கண்டிஷன் செக் பண்ண சொல்லணும். ஸோ இந்த இடத்துல தான் கண்டிஷன் செக் பண்ணணும். நம்ம கொடுக்குற கண்டிஷன் ஃபால்ஸாகவே இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒன் டைம் வந்து பிரிண்ட் ஆகிடும் do while லூப்பில். அதுக்கப்புறம் தான் கண்டிஷன் செக் பண்ணி அந்த லூப் வந்து எக்ஸிட் ஆகும். ஸோ இதுதான் do while லூப்க்கு இருக்க different. For loop do while லூப்பும் கண்டிஷனை செக் பண்ணிவிட்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபையாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு கோடே பிரிண்ட் பண்ணும். Do while loop கோடை ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ணிவிடும், அதுக்கப்புறம் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபையாக இருக்கா இல்லையா அப்படின்றத டெஸ்ட் பண்ணும். ஸோ இதுதான் three types of loops. So இதுக்கானுமே example ப்ரோக்ராமே நான் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஹெடர் ஃபைல் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இன்ட்டு I equal டூன்னு ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதே பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் ஹலோ வேர்ல்டு கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு டூவில் வந்து பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் ஹலோ வேர்ல்டு கொடுத்துட்டோம். அப்டேட்டிங் எக்ஸ்பென்ஸில் ஐ ப்ளஸ் ப்ளஸ் கொடுத்துட்டோம். எக்ஸ்பென்ஸில் ஐ கிரேட்டர் தென் ஒன்னாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண சொல்லிட்டோம். ஸோ அது வந்து ஒரு டைம் தான் பிரிண்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துல ஐயோட வேல்யூ நம்ம டூன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து ஃபார் லூப்லேயே while லூப்லேயே போட்டிருந்தா நமக்கு வந்து ரன் ஆகாமல் எரர் தான் வந்திருக்கும், ரன் ஆகாத அவுட்புட்டே வந்திருக்காது. ஆனால் do while லூப்ஸில் போடும்போது நம்ம அங்கே ஐ டூன்னு கொடுத்துருந்தாலும் first time hello world print ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் டெர்மினேட் ஆகும். ஸோ இதுதான் வந்து loops. ஸோ இன்னும் வர வீடியோஸில் இன்னும் சில கான்செப்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு லூப்ஸ்லாம் என்னென்னு ஓரளவுக்காச்சும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். புரிஞ்சிச்சா இல்லையா அப்படின்னு நீங்களுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லி தெரியப்படுத்துங்க.